இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ரெண்டு விதமான டவுட்ஸ் வரணும்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆடியன்ஸ்க்கு லைட்டாக அந்த ஹிண்ட் கொடுக்கலன்னா டக்குன்னு அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
இல்லை, நான் உருமாறுவேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருந்தே ஆரம்பிக்கும். அது அங்கேருந்தே ஆரம்பிக்கும்.
ம்.
அது மட்டும் தான் எனக்கு பிடிக்காத ஒரு ஏரியா. ஏன்னா நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ண நினைக்கிறவன் அந்த யூஸ்வலாக ஒரு ரோட் movie யில் உள்ளே வருவாங்க. அது
இது பண்ணி
இல்லை, ஆக்சுவலாக மிருகம்லாம் கிடையாது. அந்த கேரக்டரோட தன்மை என்னென்னா, எந்த மனுஷனுமே முழுமையான ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள நம்ம திணிக்க முடியாது.
கண்டிப்பாக சார். அது மாதிரி கருணா சாரோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்கில் vimal சாரோட கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும். பட் climax இல் அப்படியே vimal சாரோட கேரக்டரே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருப்பார். அது எல்லாத்துக்கான சொல்யூஷன் படத்தில் அங்கங்கே கொடுத்துருப்பார். ஏன்னா ஓப்பனிங்கில் வந்துட்டு இவங்க வந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் நம்ம வந்துட்டு அப்படிங்கும்போது இவங்க வந்துட்டு இல்லை இந்த மாதிரி போயிட்டுருக்கோம், அதெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் அவர் ஹெல்ப் பண்ணாமல் அப்படி தான் இருப்பார். பட் இன்டர்வல் பிளாக்லேயே வந்துட்டு சரி ஓகே நம்ம என்ன ஆனாலும் வந்துட்டு அவங்களுக்கு அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துல இருந்தே vimal சார் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பார். அப்போ தான் வந்துட்டு கிட்டத்தட்ட அவங்க அப்படியே ஏஞ்சல் மாதிரி பறக்கிற மாதிரி ஒரு புது ஒரு விதமான ஒரு ஃபீலை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இன்னொரு சீனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா vimal சார் வந்துட்டு அவரோட ஒய்ஃப் கிட்ட ரொம்ப ஹார்ஷாக பேசியிருப்பார். அப்போ கருணா சார் கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், இந்த மாதிரிலாம் பேசாத, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ கம்ப்ளீட்டாக vimal சாரோட கேரக்டர் ஸ்டார்டிங்கில் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கம்ப்ளீட்டாக climax இல் பார்த்தோன்னா அந்த மிருகமாக இருந்த ஒரு மனுஷனை வந்துட்டு மனுஷனாக மாற்றிருக்காருங்கிற மாதிரி அந்த ஒரு கேரக்டர் கம்ப்ளீட்டாக ஒரு கேரக்டரை சேஞ்ச் பண்ணியிருப்பார். அந்த ஒரு விஷயம் எப்படி சார் இது பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலாக மிருகம்லாம் கிடையாது. அந்த கேரக்டரோட தன்மை என்னென்னா, எந்த மனுஷனுமே முழுமையான ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள நம்ம திணிக்க முடியாது.
ம். ம்.
அவன் ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு மனநிலையில் இருப்பான். அதே மாதிரி தான் குமார். அப்போ அவன் இருக்கிற மனநிலைக்காக யாருக்கிட்டையும் அவனால் சிரித்து பேச முடியல. அவன் ஒரு மாதிரி அழுத்தமாக மன அழுத்தத்தில் இருந்துகிட்டு இருக்கிறான்.
ம்.
ஒரு இது காலையில் சண்டை பிடிச்சி அடிச்சிட்டானுங்க, அது ஒரு பஞ்சாயத்து, இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒய்ஃபை தனியாக விட்டு வந்திருக்கோம், இப்படிங்கிற பல பிரச்சனைகள் அவன் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவன் அப்படி இருக்கிறான்.
ம்.
அவன் ரொம்ப அப்படி தான் இருப்பான் அப்படின்லாம் கிடையாது. அவன் சிரிக்கிற இடத்துல சிரிக்க தான் செய்வான், எமோஷனல் ஆகிற இடத்துல எமோஷனல் ஆவான்.
ம்.
அவன் இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான், அதனால அப்படி இருந்தான். அதுக்கப்புறம் அவனோட இயல்பான குணாதிசயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சு அப்படி கனெக்ட் பண்ணான்.
ம்.
அவன் அப்படி தான் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
Okay okay sir. Karuna sir வந்துட்டு vimal சார் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் ஃபோன் கொடுப்பான்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டு, தம்பி உன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்லியிருப்பார். ஆனால் படம் climax வரைக்கும் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி அவர் அந்த டைமில் யார்கிட்டனா ஃபோன் பேசினாரா இல்லை சும்மா vimal சாருக்காக ஃபோன் பேசுகிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை அப்படி கிரியேட் பண்ணாரா சார்?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ரெண்டு விதமான டவுட்ஸ் வரணும்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆடியன்ஸ்க்கு லைட்டாக அந்த ஹிண்ட் கொடுக்கலன்னா டக்குன்னு அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அதை நான் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பேன் லைட்டாக.
Correct sir.
ஏதோ சும்மா போய் ஆமாம் அது அப்படி இப்படின்னு பேசுவார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நான் நிறைய இடத்துல ஹிண்ட் கொடுத்துட்டே வருவேன். நான் ஓப்பனிங்கில் அவரை அந்த இதாக நடிக்க வைக்கும் போதும் சரி, அப்படியே ஒன்று ஒன்றுலையா சின்ன சின்னதாக கொடுத்துட்டு தான் வருவேன்.
ஆமாம் சார். இல்லை, அது எனக்கு எங்கே ஃபீல் ஆச்சுன்னா ஒரே ஒரு சீனில் மட்டும் ஃபீல் ஆச்சு. இந்த ஒரு ஃபோன் பேசும்போதே எனக்கு ஆக்சுவலி டவுட் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம் ம்
ஸ்டார்டிங்லேருந்தே யாரும் இல்லைன்னு சொன்ன இப்போ நான் மச்சான் மாமான்னு பேசிகிட்டு இருக்காரேங்கிற மாதிரி இருந்துச்சு. வண்டியில் போகும்போது தம்பி சீக்கிரம் போங்க, நம்ம வந்து டைம் ஆகுது, வேகமாக போய் ஆகணும், ஸ்பீடை ஏற்றுங்கும் போது எனக்கு ஓரளவு ப்ரிடிக்ட் பண்ணுற அந்த ஒரு இது கிடச்சிச்சு சார்.
இல்லை, நான் உருமாறுவேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருந்தே ஆரம்பிக்கும். அது அங்கேருந்தே ஆரம்பிக்கும்.
ம்.
ரொம்ப ரொம்ப யோசிக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப இதாக இருக்கிறவங்க, நான் உருமாறுவேன் கூத்துக்கலைஞங்கிறதுக்காக வச்சிருக்கலாம், ரைட் ஓகே, எதுக்கும் காரணம் இல்லாமல் அதை இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக சார். ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா அந்த நடிக்கிற இடம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கும்.
ம்.
இப்படி ஒரு ஒரு இடமா லைட் லைட்டாக சொல்லிட்டு வந்திருப்போம். அது இல்லை அப்படின்னா உங்களால் ஏற்றுக்க முடியாது, அது எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் இந்த விஷயத்துக்கு.
ம். Okay sir. இந்த படத்தில் மெயினான ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து ஒரு விஷயம் இருக்கும். பட் அந்த கான்ஃப்ளிக்ட்குள்ளே இவங்க போகிறதுக்கு இன்னொரு ஒரு கான்ஃப்ளிக்ட் தான் அந்த ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வர்றது. அந்த ஒரு விஷயம் நீங்கள் அது உங்களுக்கு தேவைப்பட்டதுனால அந்த ஒரு விஷயம் வச்சிங்களா? ஏன்னா ஸ்ட்ரைட்டாக எடுத்தோடனே அப்படி பண்ண முடியாது.
இல்லை, அது மட்டும் தான் எனக்கு பிடிக்காத ஒரு ஏரியா. ஏன்னா நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ண நினைக்கிறவன் அந்த யூஸ்வலாக ஒரு ரோட் movie யில் உள்ளே வருவாங்க, அதெல்லாம் எனக்கு.
ம்.
ஆனால் ப்ரொடியூசர்ஸ் அதை லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒன்று கமர்ஷியலாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தது ஃபஸ்ட்டு வச்சுருந்தது ஒரு குழந்தையும் ஒரு அப்பாவும் வருவாங்க.
ம்.
ஒரு 6 வயசு சின்ன பொண்ணும் அவங்க அப்பாவும் வருவாங்க.
ம். ஓகே.
அவங்க 2 பேரையும் கொல்றதுக்காக அந்த குழந்தையோட அம்மாவோட அப்பா இருக்காங்களா, அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க.
ம்.
அதுவும் ஆணவ கொலை மாதிரி தான்.
ம்.
ஆணவ கொலை மாதிரினா அவங்க அம்மா வந்து இறந்துருவாங்க இந்த குழந்தை பிறக்கும்போது. என் பிள்ளைய கூட்டு போய் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி இவன் மேலே பயங்கர கோபத்தில் இருப்பார், அவனை கொல்லணும் அப்படின்னு ஆள் அனுப்புவாங்க.
ம். ம்.
அப்படி தான் வச்சுருந்தோம். அதுக்கு பிறகு இல்லை, இப்போ ஹீரோயினும் இல்லை, ஹீரோயின் சீன்ஸும் ரொம்ப கம்மி, அப்புறம் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. இந்த ப்ரொடியூசர் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்த சில ப்ரொடியூசர்ஸ் சொல்லும்போது சரி ரைட் ஓகே, சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணுங்க.
ம். ஓகே.
அதனால 1 2 அப்படி காம்ப்ரமைஸ் பண்ண அப்படி போனதான்.
சரி, ஓகே ஓகே சார். இந்த படத்தில் நீங்கள் ரொம்ப ரசித்து இந்த ஒரு சீனை நான் ரொம்ப விரும்பி எடுத்தேன்ப்பா, நான் எப்படியா இருந்தாலும் இந்த ஒரு சீனை பண்ணணும்னு நினச்சா அதை நான் நினச்ச மாதிரியே எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சீனா எது சார் சொல்லுவீங்க?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே.
1 2ன்னு சொல்ல முடியாது. ஒன்று சொன்னால் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு கோவம் வரும்.
Koto music viewers எல்லாருமே இந்த ஒரு interview வை இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காம என்னோட சைட்லேருந்து நான் பர்சனலாக சொல்கிறேன், யாரும் இது வரைக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் ஃபேமிலியோட போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கோட்டோ மியூசிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.